அந்தமான் போர்ட் ப்ளேயரின் முக்கிய சுற்றுலா தலம் காலாபானி என்று சொல்லக்கூடிய செல்லுலார் சிறை. இன்று இது ஒரு சுற்றுலா தலமாக இருக்கலாம், ஆனால் இதற்கு பின்னால் ஒரு குரூர வரலாறு இருக்கிறது. இது ஒரு சாதாரண சிறைச்சாலை வரலாறு அல்ல. அந்தமானின் காற்றில் கூட இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களின் அலறல் சத்தம் ஒலிக்கும் நினைவுகள் இது. சுதந்திர போராட்ட வீரர்களை மனதாலும் உடலாலும் நசுக்கவே கைதிகளைக் கொண்டே கண்ணீரால் கட்டிய கோட்டைதான் இந்த செல்லுலார் சிறைச்சாலை. ஒவ்வொருவருக்கும் தனித்தனி சிறைக்கூடம். எந்த கைதிக்கும் மற்றவரை சந்திக்க அனுமதி இல்லை. அப்படி கொடூரமான எண்ணத்துடன் ஆங்கிலேயர்களால் வடிவமைக்கப்பட்டது இந்த சிறை. முழுக்க முழுக்க சுதந்திர போராட்ட வீரர்களை ஒடுக்கவே கட்டப்பட்ட கொடுமையான வரலாற்று பக்கம்தான் இந்த அந்தமான் செல்லுலார் சிறை. மனித வலியால் எழுந்த இந்த சிறை பற்றிய முழு வரலாற்றினையும் இங்கு நடந்த கொடுமைகளையும் விரிவாக பார்க்கலாம் இந்த வீடியோவில். நம் முன்னோர்கள் செய்த தியாகங்களை பெருமையுடன் நினைவு கூறுவதுதான் அவர்களுக்கு நாம் செய்யும் நன்றி கடன். அப்படி அவர்கள் செய்த தியாகத்தின் அடையாளமாக காலத்தை கடந்து நிற்கிறது செல்லுலார் ஜெயில். இந்த சிறையின் ஒவ்வொரு செங்கல்லும் நம் முன்னோர்கள் எதிர்கொண்ட சித்திரவதைகளை நமக்கு சொல்லும். 1857 சிப்பாய் கலகத்திற்கு பின்னால் இந்திய விடுதலை அரசியல் பேசுபவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமானது. அவர்களின் முக்கியமான ஆட்களை தொலைதூரத்தில் அடைத்து வைத்துவிட்டால் போராட்டங்களை தடுக்கலாம் என்ற கணிப்பில் அவர்களுள் சிலரை அந்தமானுக்கு கடத்தியது ஆங்கிலேய அரசு. பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு எதிராக அரசியல் புரட்சி மற்றும் ஆயுத கிளர்ச்சியில் ஈடுபடுபவர்களை இந்திய பெரும் நிலப்பரப்பில் இருந்து நாடு கடத்தி வங்காள விரிகுடாவின் அந்தமான் தீவில் அடைக்க திட்டமிட்டனர் ஆங்கிலேயர்கள். அதற்காக கட்டப்பட்ட சிறைச்சாலை தான் இந்த செல்லுலார் ஜெயில். இது காலாபானி சிறை என்றும் அழைக்கப்படுகிறது. இது உருது மற்றும் இந்தி கலந்த ஒரு சொல். காலா என்றால் கருப்பு, பானி என்றால் நீர். கடற்பயணம் என்பது பல இந்தியர்களுக்கு தடை செய்யப்பட்டிருந்ததால் கடற்பயணம் மூலம் நாடு கடத்தப்படுவது கருப்பு நீரை கடந்து செல்வதை போன்றது. அது ஒரு சமூக மரியாதையை இழக்கச் செய்யும் என்ற அச்சம் இருந்தது அப்போது. இது காலா, அதாவது காலம் மற்றும் பானி என்றால் நீர்.
ஆகியவற்றின் சமஸ்கிருத அர்த்தங்களை குறிக்கிறது இந்த காலம் மற்றும் நீர். செல்லுலார் சிறையில் அடைக்கப்படும் குற்றவாளிகள் காலப்போக்கில் இறந்து விடுவார்கள் என்ற நம்பிக்கையும் இது குறிக்கிறது. கடலின் நடுவில் இருக்கும் இந்த சிறைச்சாலை 4 பக்கங்களிலும் தண்ணீரால் சூழப்பட்டுள்ளது. இதனாலும் இந்த சிறைச்சாலைக்கு காலாபானி என்ற பெயர் வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்திய சுதந்திர போராளிகளை அடக்குவதற்கும் அவர்களின் இயக்கத்தை பலவீனப்படுத்துவதற்கும் பிரிட்டிஷ் ஆட்சியின் போது இந்த சிறைச்சாலை கட்டப்பட்டது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து கைது செய்யப்பட்ட சுதந்திர போராளிகள் இந்த சிறைக்கு அனுப்பப்பட்டார்கள். அப்படி அனுப்பப்பட்ட அவர்களுக்கு அங்கு கடுமையாக சித்திரவதை நடந்தது. இதனால் பலர் உயிரிழந்துள்ளனர். ஆங்கிலேய அரசு சிறைச்சாலை என்பதை தாண்டி வதைக்கூடமாகவே செல்லுலார் சிறையை பயன்படுத்தியது. இங்கு தண்டனை அனுபவித்தவர்களில் பெரும்பாலானோர் விடுதலை போராட்ட வீரர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சுதந்திர போராட்ட வீரர்கள் தாய்நாட்டிலேயே தண்டனையை அனுபவித்தால் சிறைகளை கூட விடுதலை போராட்டத்தை வளர்க்க பயன்படுத்திக் கொள்வார்கள் என்ற காரணத்தால் தான் செல்லுலார் சிறை அந்தமானில் கட்டப்பட்டது. அப்படி சிறைச்சாலை கட்டப்படும் முன்பே அந்தமானுக்கு இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டார்கள். அப்போது அந்த பகுதி சேறு நிறைந்து கொசுக்கள், ஆபத்தான பாம்புகள், தேள்கள், அட்டைகள், வகை வகையான விஷப்பூச்சிகளின் கூடாரமாக இருந்தது. ஆங்கிலேயர்கள் இந்தியர்களை மிகவும் மோசமான வகையில் நடத்தினார்கள். தினசரி ஒருவேளை உணவு மட்டுமே கிடைத்தது. அது அவர்கள் உயிரை பிடித்து வைத்துக் கொள்ள மட்டுமே உதவியாக இருந்தது. ஆனால் தினமும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளில் அவர்கள் உயிர் தினம் தினம் போனது. இந்த கொடுமைகளில் இருந்து தப்பிக்க முயற்சித்தவர்களுக்கு ஈவு இரக்கமின்றி மரண தண்டனை கொடுக்கப்பட்டது. நூற்றுக்கணக்கான மக்கள் தூக்கிலிடப்பட்டார்கள். இந்த சித்திரவதைகளில் இருந்து மீள்வதற்கு கைதிகள் மரணத்தை வேண்டினார்கள். மரணம் மட்டுமே இதிலிருந்து விடுவிக்க கூடியதாக அவர்கள் கருதினார்கள். மொத்தமாக இந்த சிறைச்சாலையில் 690 சிறைகள் இருந்தது. 13.5 அடி நீளம், 7 அடி அகலம் கொண்ட அறைகள். காற்று கூட உள்புக முடியாதபடி கட்டப்பட்டது. சிறையின் நடுவே ஒரு பெரிய தூணில் இருந்து ஆங்கிலேய வீரர்களால் சிறை அறைகள் கண்காணிக்கப்பட்டன. சிறுநீர் மலம் கழித்தலுக்கு காலையும் மாலையும் நேரம் ஒதுக்கப்பட்டது. மற்ற நேரங்களில் ஆங்கிலேய அதிகாரிகளை கேட்டால் அடி உதைதான் கிடைக்கும். சில கைதிகளுக்கு அறையில் 2 தட்டுகளும் ஒரு அலுமினிய டம்ளரும் கொடுக்கப்பட்டது. அதில் ஒன்றில் உணவு உண்ணவும் மற்றொன்றில் மலம் கழிக்கவும் செய்தனர். சில சமயங்களில் கைதிகள் அறையின் ஒரு மூலையில் மலம் கழிக்க வேண்டும், பின் அதே அறையில் தூங்கவும் செய்ய வேண்டும். இந்த இருண்ட மோசமான வாழ்க்கை நிரந்தரமானதல்ல.
ஏனென்றால் எப்போதும் யாரும் தூக்கிலிடப்படலாம் என்ற நிலைதான் அங்கு இருந்தது. இதற்காக சிறைச்சாலை கட்டுமானத்தின் போதே தூக்கு மேடைகளும் கட்டப்பட்டன. 1896ஆம் ஆண்டு துவங்கி 1906ஆம் ஆண்டு வரை 10 ஆண்டுகள் இந்த சிறையின் கட்டுமான பணிகள் நடைபெற்றிருக்கின்றன. பர்மாவில் இருந்து வரவழைக்கப்பட்ட செங்கற்கள், மரங்களை கொண்டு 7 பிரிவுகளாக இந்த சிறை வளாகம் கட்டப்பட்டது. இந்த சிறையை சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு கைதானவர்களை கொண்டே பிரிட்டிஷ் அரசாங்கம் கட்டியது. கடும் மழையிலும் விஷப்பாம்புகளின் கடியாலும் மலேரியா, காலரா போன்ற தொற்று நோய்களாலும் ஆயிரக்கணக்கான கைதிகள் இந்த சிறையின் கட்டுமான பணியின் போதே இறந்தார்கள். இந்த வளாகத்தில் மொத்தம் 693 அறைகள் இருக்கின்றது. ஒவ்வொன்றும் மிக குறுகலாக ஒரே ஒருவரை மட்டும் அடைக்கும் அளவுக்கு சிறியதாக இருக்கின்றது. சாவர்க்கர், பகத்சிங்கின் கூட்டாளியான மகாவீர் சிங் போன்ற பல அரசியல் முக்கியத்துவம் பெற்ற கைதிகள் இந்த சிறைகள் கடும் சித்திரவதைக்கு ஆளாகியிருக்கின்றனர். 1911ஆம் ஆண்டு ஜூலை 4ஆம் தேதி முதன் முதலில் அந்தமான் சிறைச்சாலையில் அடைக்கப்படுகிறார் சாவர்க்கர். இதற்கு பிறகு 9 ஆண்டுகளில் அவர் ஆங்கிலேயர்களிடம் 6 முறை மன்னிப்பு கடிதம் கொடுத்தார். இந்திய சுதந்திரத்திற்கு போராடியதற்காக அந்தமான் சிறையில் அவர் 11 ஆண்டுகள் அடைக்கப்பட்டார். மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்ததால் 1921ஆம் ஆண்டு மே 2ஆம் தேதி ரத்னகிரி சிறைக்கு மாற்றப்பட்டார் சாவர்க்கர். ரத்னகிரி சிறையில் இந்துத்துவா என்ற நூலை எழுதினார். ரத்னகிரி மாவட்டத்தை விட்டு வெளியேறக்கூடாது, அடுத்த 5 வருடங்களுக்கு அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது என்று நிபந்தனை விதித்து 1924ஆம் ஆண்டு ஜனவரி 6ஆம் தேதி விடுதலை செய்யப்பட்டார். அவர் காந்திஜியின் அரசியலை கடுமையாக விமர்சித்தார். இந்தியா இந்துக்களுக்கானது, இந்துக்களின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்ற கொள்கையின்படி செயல்பட்டவர் சாவர்க்கர். மகாத்மா காந்தியின் கொலை வழக்கு உட்பட பல்வேறு வழக்குகளில் சம்பந்தப்பட்டார். பள்ளி பருவம் முதலே மத ரீதியான அரசியல் நடவடிக்கைகளில் ஆர்வமாக இருந்த சாவர்க்கர் இந்து மகாசபை என்ற இயக்கத்தில் இணைந்து அதன் தலைவராகவும் இருந்தார். அதன் மூலமே இந்துத்துவா என்ற கொள்கையை நாடு முழுவதும் பரப்பினார் என்பது குறிப்பிடத்தக்கது. 1909 முதல் 1931 இடையில் டேவிட் பெரி என்ற பிரிட்டிஷ் அதிகாரி ஜெயிலராக இருந்தார் செல்லுலார் சிறைச்சாலையில். இவர் வினோதமான முறைகளில் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு தண்டனைகளை வழங்கக்கூடிய ஒருவர். அதன்படி மாவு இயந்திரங்களை இயக்குவது, எண்ணெய் ஆட்டுவது, கற்களை உடைப்பது, மரம் வெட்டுவது, ஒரு வாரம் வரை கைவிலங்கு கால்விலங்கு பூட்டி நிற்க வைப்பது, தனிமை சிறை, 4 நாட்கள் வரை பட்டினி போடுவது என புதிய வழிகளில் சித்திரவதைகளை செய்து கைதிகளை அவமானப்படுத்துவது என விசித்திரமான மரண தண்டனைகளை அளிப்பதில் டேவிட் பெரி நிபுணராக கருதப்பட்டார். 1942ஆம் ஆண்டு அந்தமான் ஜப்பான் கைவசம் சென்றது. எந்த சிறையில் லட்சக்கணக்கான இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களை பிரிட்டிஷ் வீரர்கள் அடைத்து கொடுமைப்படுத்தினார்களோ அதே சிறையில் 1942ஆம் ஆண்டு ஜப்பான் படைகளிடம் தோல்வியுற்ற பிரிட்டிஷ் வீரர்கள் போர்க்கைதிகளாக இந்த செல்லுலார் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். ஜப்பானியர்கள் காலத்தில் கொடூரத்தின் உச்சங்கள் இங்கு அரங்கேறியது. எந்த கைதியும் மலம் கழிக்க காவலரின் அனுமதிக்காக மணிக்கணக்கில் காத்திருக்க வேண்டும். கைதிகள் அடிமைகளைப் போல வேலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார்கள். சிலருக்கு பைத்தியம் பிடித்துவிடும், மற்றவர்கள் தற்கொலை செய்து கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். இத்தகைய அட்டூழியங்களை எதிர்த்து கைதிகள் கிளர்ச்சி செய்தனர். 1930களின் முற்பகுதியில் செல்லுலார் சிறையின் சில கைதிகள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். 1933 மே மாதம் கைதிகளின் உண்ணாவிரதம் சிறை நிர்வாகத்தின் கவனத்தை ஈர்த்தது. இந்திய அரசின் உள்துறை பதிவுகளில் மாகாணங்களின் ஆளுநர்கள் மற்றும் தலைமை ஆணையர்கள் வழங்கிய உத்தரவுகளுக்கு பிரிட்டிஷ் ஆட்சியின் எதிர்வினையை பார்த்தனர். உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடும் பாதுகாப்பு கைதிகள் தொடர்பாக அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் தடுக்க அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும். உயிருடன் இருக்க வேண்டிய கைதிகளுக்கு விதிவிலக்கு அளிக்கக்கூடாது. அவர்களை தடுக்க கைகளை பயன்படுத்துவது சிறந்த வழி. அவர்கள் எதிர்த்தால் இயந்திர நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று அந்த பதிவில் கூறப்பட்டிருந்தது. தாங்கள் நடத்தப்படும் விதத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து 33 கைதிகள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களில் பகத்சிங்கின் கூட்டாளியான மகாவீர் சிங், லாகூர் சதி வழக்கில் தண்டனை பெற்ற மோகன் ராகேஷ், ஆயுத சட்ட வழக்கில் தண்டனை பெற்ற கிஷோர் ராமதாஸ் மற்றும் மோஹித் மைத்ரா ஆகியோர் இதில் இருந்தனர். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுபவர்களுக்கு வலுக்கட்டாயமாக உணவு கொடுத்ததால் சிலர் இறந்தனர். அவர்களது உடல்கள் கற்களால் கட்டப்பட்டு தீவை சுற்றியுள்ள நீரில் மூழ்கடிக்கப்பட்டன. ஜப்பான் 1942 மார்ச் மாதம் அந்தமான் தீவுகளை ஆக்கிரமித்தது. அதற்கு பிறகு செல்லுலார் சிறையில் ஆங்கிலேயர்கள், ஆங்கிலேய ஆதரவாளர்கள் என சந்தேகிக்கப்படும் இந்தியர்கள், பின்னர் இந்திய சுதந்திரத்தின் உறுப்பினர்களும் சிறையில் அடைக்கப்பட்டனர். 1944 ஜனவரி 30ஆம் தேதி ஜப்பானியர்கள் 44 உள்ளூர் கைதிகளை செல்லுலார் சிறையில் இருந்து வெளியே லாரிகளில் ஏற்றி அழைத்துச் சென்றனர். அங்கு போகும் வழியில் ஏற்கனவே பள்ளம் தோண்டப்பட்டிருந்தது. ஆங்கிலேயர்களுக்கு உளவு பார்த்ததாக சந்தேகத்தின் பேரில் அவர்கள் தோட்டாக்களால் துளைக்கப்பட்டனர். உடல்களை அதே பள்ளத்தில் தூக்கி எறிந்து மண்ணை கொட்டி பள்ளம் மூடப்பட்டது. உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்ட போது வேலை செய்ய முடியாத வயதான கைதிகளை முடித்துவிட ஜப்பானியர்கள் முடிவு செய்தனர்.
அதன்படி 1945 ஆகஸ்ட் 13ஆம் தேதி 300 இந்தியர்கள் 3 படகுகளில் ஏற்றப்பட்டு மக்கள் வசிக்காத தீவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். படகுகள் கரையில் இருந்து தூரத்தில் இருந்தபோது கைதிகள் கடலில் குதிக்கும்படி கட்டாயப்படுத்தப்பட்டனர். அவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் நீரில் மூழ்கினர். தப்பித்து கரையை அடைந்தவர்கள் பசியால் இறந்தனர். 6 வாரங்களுக்கு பிறகு பிரிட்டிஷ் உதவி பணியாளர்கள் வந்தபோது 11 கைதிகள் மட்டுமே உயிருடன் இருந்தனர். அடுத்த நாள் 800 கைதிகள் மக்கள் வசிக்காத மற்றொரு தீவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டார்கள். அங்கு அவர்கள் கரையோரம் விடுவிக்கப்பட்டார்கள். கரைக்கு வந்தவர்கள் ஒவ்வொருவரும் சுடப்பட்டனர். பின்னர் இராணுவ வீரர்கள் வந்து இறந்தவர்களின் உடல்களை எரித்து அடக்கம் செய்தனர். 1945ஆம் ஆண்டு அக்டோபரில் ஜப்பானியர்கள் ஐக்கிய படையிடம் சரணடைந்தனர். இதன் பிறகு அந்தமான் தீவுகள் மீண்டும் பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. இந்த முறை பாதிக்கப்பட்டவர்களில் ஜப்பானியர்களும் அடங்குவர். இரண்டாம் உலகப் போரின் முடிவில் ஜப்பான் சரணடைந்த ஒரு மாதத்திற்கு பிறகு ஆங்கிலேயர்கள் 1945 அக்டோபர் 7ஆம் தேதி தண்டனைக்காக கட்டப்பட்ட இந்த குடியேற்றத்தை அழித்து கைதிகளை இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள சிறைகளுக்கு அனுப்பினார்கள். 1860ஆம் ஆண்டு முதல் சுமார் 80,000 இந்தியர்கள் அங்கு தண்டனை பெற்றதாக கூறப்படுகிறது. பெரும்பாலான சுதந்திர போராட்ட வீரர்கள் வங்காளம், பஞ்சாப் மற்றும் மகாராஷ்டிராவை சேர்ந்தவர்கள். சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்டு இந்த சிறையில் அடைக்கப்பட்டு பல்வேறு சித்திரவதைகளை அனுபவித்த வீரர்களை நினைவு கூறுவதற்காக 1979 பிப்ரவரி 11ஆம் தேதி அப்போதைய பிரதமர் மொரார்ஜி தேசாய் செல்லுலார் சிறையை நாட்டுக்கு அர்ப்பணித்தார். பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு 1969ஆம் ஆண்டு தேசிய நினைவு சின்னமாக அறிவிக்கப்பட்டு இந்திய அரசாங்கத்தால் செல்லுலார் சிறை பராமரிக்கப்பட்டு வருகிறது. அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் தலைநகரான போர்ட் பிளேயரில் இந்த சிறை அமைந்திருக்கிறது. அந்தமான் தீவுகளில் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் முக்கிய அம்சங்களில் ஒன்றான இந்த சிறைச்சாலை திங்கட்கிழமை தவிர மற்ற நாட்களில் சுற்றுலா பயணிகளுக்காக திறந்திருக்கிறது. சுற்றுலா பயணிகள் வரும் நாட்களில் மாலை நேரத்தில் சுதந்திர போராட்டத்தை பற்றிய ஆவணப்படம் திரையிடப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் சிறை வளாகத்தில் ஒளி ஒலி நிகழ்ச்சியும் நடத்தப்படுகிறது. இதனுள் அருங்காட்சியகமும் ஓவியம் மற்றும் புகைப்பட கண்காட்சி கூடமும் இயங்குகின்றது. இந்த செல்லுலார் சிறைச்சாலையை வைத்து 1996ஆம் ஆண்டு இயக்குனர் பிரியதர்ஷன் இயக்கத்தில் பிரபு மற்றும் மோகன்லால் நடிப்பில் வெளியான சிறைச்சாலை என்ற திரைப்படத்தில் இந்த காலாபானி சிறையில் நடந்த கொடுமைகள் அவ்வளவு அழுத்தமாக பதிவு செய்யப்பட்டிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.